அனைவரையும் ரட்சித்து காத்து வருகிற எம்பெருமான் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி எம்பெருமான். மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. மயிலாப்பூருங்கிறது நகரமா, அந்த மயிலாப்பூருக்கு உட்பட்ட கிராமம் திருவல்லிக்கேணியா. இந்த ஆழ்வார் இப்படி தான் பாடியிருக்கார். இப்போ மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. திருவல்லிக்கேணியிலே ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் ஏற்றம். அடியேன் சொல்லலை, ஆழ்வார் இப்படி தான் பாடியிருக்கார். ஒப்பவரில்லா மாதர்கள் வாழும் மாடமாமயிலை திருவல்லிக்கண்ணி கண்டேனே. ஒப்பவரில்லா மாதர், அந்த ஊர்ல இருக்கிற பெண்களுக்கு நிகரான பெண்களே கிடையாதான். அப்பேற்பட்ட ஊர்ல சேவித்தே. விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேடமும் பாகமும் வீழச் செத்தவன் தன்னை புறமெறி செய்த சிவனுரு துயர்களைத் தேவை பத்தலர்விய கோல் கையில் கொண்டு பார்த்தந்தன் தேருமுன் நின்னானே சித்தவபணியால் முடிதுறந்தானே திருவல்லிக்கேணி கண்டேனே. இன்னும் ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். பார்த்தசாரதி பெருமாள் வேங்கடகிருஷ்ணன் நின்ன திருக்கோலம், நீண்டு முறுக்கிய மீசையோடு இருக்கிற.